மூன்றாவது கேட்கப்படும், இந்த ரசூலை பற்றி என்ன சொல்கிறீர்? யார் அந்த ரசூல்? யார் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். குர்ஆன் சொல்கிறது, உங்களிடமிருந்தே ஒரு தூதர் உங்களுக்காக வந்திருக்கிறார். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை தன்னுடைய சிரமமாக உணரக்கூடியவர். ஹரீசுன் அலைக்கும், உங்களுடைய வெற்றியின் மீது பேராசை கொண்டவர். அல்லாஹ் அக்பர். ஹரீசுன் அலைக்கும், நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். உலகத்திலும் அல்லாஹுவை அழைத்தார். யா அல்லாஹ், இப்ராஹிம் அவருடைய சமூகத்தை கைவிடுகிறார், ஈசா அவருடைய சமூகத்தில் அவரை ஏற்காதவரை கைவிடுகிறார், நான் கைவிட முடியாது. என் சமூகம், என் சமூகம், என்னை ஏற்றுக்கொண்டவர்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பி சொல்ல சொல்லுகிறான், நபியே அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய சமூகத்துடைய தீர்ப்புடைய விஷயத்தை நாம் அழிப்பதை ஒருபோதும் அந்த செயல் உம்மை கவலையடைய செய்யாது. உம் சமூகத்தை நான் பொருந்திக் கொள்வேன். அழிக்கக்கூடிய தீர்ப்பு உமக்கு எந்த கவலையும் அளிக்காது நபியே என்ற வாக்குறுதியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்ற ரசூலுக்கு உலகத்திலே அல்லாஹ் கூறினான். மறுமையில் எல்லா நபிக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு. அந்த எல்லா நபியும் அந்த பிரார்த்தனையை உலகத்திலே செலவழித்து விட்டார்கள். நான் அந்த பிரார்த்தனையை வைத்திருக்கிறேன் நாளை மறுமையிலே என் உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்வதற்காக. எல்லா நபியும் ஆதம் என்னை விட்டு செல்லுங்கள், நூஹ் என்னை விட்டு செல்லுங்கள், இப்ராஹிம் என்னை விட்டு செல்லுங்கள், ஈசா என்னை விட்டு செல்லுங்கள், மூசா என்னை விட்டு செல்லுங்கள் அலைஹிமுஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் அனலஹா அனலஹா, அதற்குரியவன் தான் நான், அதற்குரியவன் தான் நான் என்று கூறி ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் விழுவார்கள். அல்லாஹ்வை புகழ்வார்கள். அந்த புகழ்ச்சியின் வார்த்தைகளை அதற்கு முன்னால் யாரும் சொல்லி இருக்க முடியாது. அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்ஷரில் பேசுவான். யா முஹம்மத் இர்ஃப ரஅசக் சல் துஅதா வஷ்ஃப துஷஃப. முஹம்மதே தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள் கொடுக்கிறேன், சிபாரிசு செய்யுங்கள் அங்கீகரிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை மஹ்ஷரில், யா ரப் உம்மதி உம்மதி, என் ரப்பே என் சமூகம் என் சமூகம். இந்த ரசூல் யார் என்று எமக்கு தெரியுமா? தாயிஃப் இரண்டு மலைகளுக்கு இடையில் நபியே சொல்லுங்கள், இவர்களை அழித்து விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வருபவர்களாவது அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ரசூலுல்லாஹ் யார் என்று எமக்கு தெரியுமா?
தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். எனக்கும் ஒரு மனிதனுக்கும் உள்ள உதாரணம், ஒரு மனிதன் நெருப்பை எரிய வைக்கிறான். ஈசல்கள் நெருப்பென்று தெரிந்து அது வெளிச்சம் என்று அறிந்து அதை நோக்கி விழ வருகிறது. நெருப்பென்று அறியாமல் வெளிச்சம்தான் என்று அவன் அதை தடுக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனை மீறியும் அதில் விழுகிறது. நானும் அப்படித்தான் நரகத்திற்கு முன்னால் இருந்து உங்களை காத்து கொண்டே இருக்கிறேன், இதில் விழுந்து விடாதீர்கள் என்று. ஆனால் உலக ஆசை உங்களை சுற்றி இருக்கும் காரணத்தால் அதை நோக்கி விழுவதற்கு நீங்கள் ஓடி வருகிறீர்கள். உங்கள் இடுப்பை பிடித்து இழுக்கிறேன், என்னையும் மீறி விழுகிறீர்கள் என்று சொன்ன ரசூலுல்லாஹ் யார் என்று தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் பெயர் தெரியுமா? அவர்களுடைய தன்மைகள் தெரியுமா? அவர்களுடைய குடும்பம் யார் என்று தெரியுமா? அவர்களுக்கு எத்துணை பிள்ளைகள் என்று தெரியுமா? எப்போது பிறந்தார்கள், எங்கே வாழ்ந்தார்கள், எங்கே மரணித்தார்கள், யாரை சந்தித்தார்கள், எந்த போர்க்களங்களில் கலந்து கொண்டார்கள் என்று ரசூலுடைய வாழ்வை குறித்து கேட்டால் எம்முடைய சமூகத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியாது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை. ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களுடைய பெயர்களை கேளுங்கள். இந்த கூட்டத்தில் 11 மனைவிமார்களில் எத்துணை மனைவிமார்களுடைய பெயர்கள் எமக்கு தெரியும்? ரசூலுல்லாவிற்கு எத்துணை ஆண் குழந்தைகள், எத்துணை பெண் குழந்தைகள், ஏதாவது நமக்கு தெரியுமா? எத்துணை ஆண் குழந்தைகள் உயிரோடு இருக்கும் போது மரணித்தார்கள், எத்துணை பெண் குழந்தைகள் உயிரோடு இருக்கும் போது மரணித்தார்கள், எத்துணை குழந்தைகள் அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் வாழ்ந்தார்கள் என்று ஏதாவது விவரம் எமக்கு தெரியுமா? அவர்கள் நேரடியாக கலந்து கொண்ட போர்க்களங்கள் என்ன, அதில் என்னென்ன வெற்றிகள் கிடைத்தது, எப்படி கிடைத்தது, அவர்கள் அனுப்பிய படைகள் என்ன, அதில் எப்படி வெற்றிகள் கிடைத்தது, மதீனாவுடைய சாம்ராஜ்யத்தை அல்லாஹுடைய தூதர் எப்படி அமைத்தார்கள், இஸ்லாமிய ஆட்சிக்கு அல்லாஹுடைய தூதர் எப்படி அழைத்து சென்றார்கள் ஒரு சமூகத்தை, ஏதாவது தெரியுமா? ஆனால் நாமும் சொல்லுவோம் முஹம்மது ரசூலை நேசிக்கிறோம் என்று. இந்த வார்த்தையில் பொய் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் அறிய வேண்டாமா கண்ணியத்துக்குரியவர்களே? அந்த ரசூலுடைய வாழ்க்கை எம்மில் எங்கே? அந்த ரசூலுடைய குணம் எம்மில் எங்கே? அந்த ரசூலுடைய பண்பு எம்மில் எங்கே? அந்த ரசூலுடைய தீர்ப்பு எம்முடைய சமூகத்தில் எங்கே? ரசூலுடைய சுன்னா இன்று மதிக்கப்படக்கூடிய முறை சுன்னா தானே, விட்டால் என்ன? சுன்னா தானே, ஹதீஸில் தானே இருக்கிறது, விட்டால் என்ன? இதுதான் எம்முடைய மதிப்பின் முறை சுன்னாவிற்கு. நபித்தோழர்கள் கீழே விழுந்து விடாமல் நெஞ்சில் தாங்கிய சுன்னாக்கள் எல்லாம் இன்றைய சமூகத்தில் தலையில் இருக்கக்கூடிய முடிக்கு சமமாக எமக்கு மாறி வருகிறது.
அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் அலட்சியப்படுத்தப்படுகிறது. திருமணம் ரசூலுல்லாஹ் இப்படித்தான் செய்ய சொன்னார்கள். செய்ய தயாரா? ஊருடைய வழிமுறை வேறு, எங்களுடைய குடும்பத்தின் வழிமுறை வேறு, இந்த ஊருடைய கலாச்சாரம் வேறு. இப்படி நடந்தால்தான் ஊர் ஏற்றுக்கொள்ளும், உலகம் ஏற்றுக்கொள்ளும். எல்லா ஊர்களிலும் இதே பேச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய முகம் இப்படித்தான் இருந்தது. இந்த காலத்தில் எல்லாம் இப்படி வளர்த்தால் மக்கள் என்ன பேசுவார்கள், ஊர் என்ன பேசுவார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பு திருமணத்துடைய விஷயத்தில் உறவு முறிந்தாலும் பிரிந்தாலும் இதுதான். இல்லை, எங்களுக்கெல்லாம் இந்த உலகத்துடைய நீதிபதிகள் இருக்கிறார்கள், கோர்ட்டுகள் இருக்கிறது, அங்கு சென்று நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய சொத்துரிமை, என் பிள்ளைக்கு நான் எதை கொடுக்க விரும்புகிறேனோ கொடுப்பேன். நான் உயிரோடு வாழும் போதோ மரணித்ததற்கு பிறகோ ஆண் பிள்ளைக்கு இவ்வளவுதான், பெண் பிள்ளைக்கு இவ்வளவுதான். ஒருவேளை பெண் பிள்ளைக்கு கூட என் முழு சொத்தையும் கொடுப்பேன், ஆண் பிள்ளைக்கெல்லாம் என் சொத்தில் எந்த பங்கையும் நான் கொடுக்க மாட்டேன். இதுதான் என்னுடைய ஊருடைய கலாச்சாரம் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவிற்கு என்ன மதிப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய வாரிசுரிமை சட்டத்திற்கு என்ன மதிப்பு? இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகப்பெரிய இல்மை சுமக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்பட்ட விஷயத்திற்கு என்ன மதிப்பு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான், ரசூலுடைய சுன்னாவிற்கு நீங்கள் என்ன முக்கியத்துவத்தை தர வேண்டும் என்பதை. வரப்பிக்க வரப்பிக்க அல்லாஹ் சொல்கிறான், நபியே உம் இறைவனின் மீது அவனே சத்தியம் செய்கிறான். சுப்ஹானல்லாஹ், ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையை அல்லாஹ் கொடுக்க போகிறான். அதற்கு பிறகு அதற்குத்தான் இது போன்ற சத்தியங்களை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான். லா யுமினூன், அவர்களில் ஒருவரும் முஃமின்களாக மாற முடியாது. எதுவரை? ஹத்தா யுஹக்கிமூக, நபியே உங்களை அவர்கள் தீர்ப்பாளராக மாற்றாதவரை. சுன்னாவை வாழ்க்கையின் எல்லா இடங்களிலும் தீர்ப்புக்காக எடுக்காத வரை. இதிலெல்லாம் ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில், சஞ்சலங்களில், குழப்பங்களில், ஷஜர எல்லாவற்றையும் அடக்கும் இந்த வார்த்தை ஃபீமா ஷஜர பைனஹும். அப்படி உங்களிடையே தீர்ப்புக்காக வந்து நீங்களும் தீர்ப்பளித்து, ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ, நீங்கள் அளித்த தீர்ப்பை அவர்களுடைய உள்ளம் முழுவதுமாக எந்த சஞ்சலமும் இல்லாமல் ஏற்காத வரை, வயுசல்லிமு தஸ்லீமன், தொடர்ச்சியாக அதற்கு கட்டுப்பட்டே இருக்கும் வரையும் அவர்கள் முஃமின்களாக மாற முடியாது. சுப்ஹானல்லாஹ். நபியே உங்களை தீர்ப்பாளராக மாற்றவில்லை என்றால், உங்கள் சுன்னாவை அவர்களுடைய வாழ்க்கையின் தீர்ப்பாக கொள்ளவில்லை என்றால், அதில் வரக்கூடிய பிரச்சனைகளில் தீர்ப்பை ஏற்று மனம் சஞ்சலமில்லாமல் ரசூலுல்லாஹ் கொடுத்த தீர்ப்பது சுன்னாவின் தீர்ப்பது என்று தன்னுடைய வாழ்க்கையில் ஏந்தி செயல்படவில்லை என்றால், லா யுமினூன், அந்த ஒரே வார்த்தை சொல்லிவிடும், நீங்கள் அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, மலக்குகளையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, வேதங்களையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, மறுமையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, ரசூல்மார்களையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, விதியையும் நம்பிக்கை கொள்ளவில்லை, நீங்கள் முஃமின்களே கிடையாதென்றால் முஷ்ரிக்குகள் என்று. அல்லாஹ் குர்ஆனிலே சுன்னாவிற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அது. இந்த வாழ்வை ஏந்தி இருந்தவன் அந்த ரசூலை நேசித்து, அந்த ரசூலை அன்பு கொண்டு, அந்த ரசூலின் மீது காதல் கொண்டு, அந்த ரசூலுடைய பெயரை உச்சரித்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நேசத்தோடு வெளிப்படுத்தி, இந்த உலகத்திலே அவர்களை பார்ப்பதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பை தரவில்லை, நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த சொர்க்கத்திலே அந்த முஹம்மது ரசூலுடைய முகத்தை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பதற்கு வாய்ப்பை தருவதற்காக எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்வை கழிக்கிறேன் என்ற எண்ணத்தோடு கழிக்கக்கூடிய மனிதன் சொல்லுவான், ஹுவ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் கேட்கக்கூடிய மனிதர் எனக்காக, எம்முடைய சமூகத்திற்காக, உலக மக்களுக்காக அனுப்பப்பட்ட மனிதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று.